Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆர்ஜே பாலாஜி ஹீரோவாக நடித்து எல்கேஜி, மூக்குத்தி அம்மன் படங்கள் வந்து வெற்றி பெற்றது. கதையின் நாயகனாகத்தான் நடித்திருந்தார். படம் முழுக்க அவரே வியாபிக்காமல் பிற திறமையான பாப்புலரான நடிகர்களை பயன்படுத்தியிருக்கிறார். அதே போலத்தான் சிங்கப்பூர் சலூன் படத்தில் அவருக்கான கதையின் நாயகனான கேரக்டரை எடுத்துக்கொண்டு சத்யராஜ், லால் போன்ற மாபெரும் நடிகர்களை சரியாக பயன்படுத்தியிருக்கிறார் இயக்குனர் கோகுல். இவர் இதற்குத்தான் ஆசைப்பட்டாய பாலகுமாரா படத்தை இயக்கியிருக்கிறார். அதில் நிறைய காமெடி இருந்தது. இதில் கொஞ்சம் காமெடியும் கொஞ்சம் சீரியஸாகவும் இருக்கிறது. தென்காசி அருகே உள்ள பச்சை பசேல் என்ற கிராமம்தான் படத்தின் கதைக்களம். பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது சிங்கப்பூர் சலூன் வைத்திருக்கும் முடி திருத்துபவர் சாச்சா லாலை பார்த்து தானும் ஒரு நாள் பெரிய சலூன் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் ஆர்ஜே பாலாஜி. வளர்ந்து பெரியவனாகி பிஇ படித்துவிட்டு அவருடைய லட்சியப்படி சிங்கப்பூர் சலூன் ரிச்சாக திறக்கிறார். அவர் அந்த சலூனை திறப்பதற்கு அவருடைய மாமனார் மீனாட்சி சௌத்ரியின் தகப்பனாக நடித்திருக்கும் சத்யராஜ் அவருக்கு தெரியாமலேயே உதவி செய்து விடுகிறார். மகா பெரும் கஞ்சன் அவர் படத்தின் கேரக்டர் படி. முதல் பாதியில் என்டர்டெயின்மெண்ட்டாக போகும் படம் இரண்டாம் பாதியில் குடிசை வாழ் இளைஞர்களை ஃபேஷனாகி டிவி ஷோவில் ஈடுபட வைக்கிறார் ஆர்ஜே பாலாஜி. அவர்களை இவரால் போட்டியில் வெற்றி பெற வைக்க முடிந்ததா? சிங்கப்பூர் சலூன் பல தடைகளை தாண்டி அவரால் நடத்த முடிந்ததா என்பதுதான் கதை. ஆர்ஜே பாலாஜி அந்த கேரக்டரை உள்வாங்கி நடித்திருக்கிறார். சத்யராஜ் செம கலக்கல் சூப்பர். லாலின் சென்டிமெண்டால் நடிப்பு மனதை அள்ளுகிறது. கதாநாயகி மீனாட்சி சௌத்ரி ரொம்பவும் சாதாரணமாக இருக்கிறார். இவரா அடுத்த விஜய் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்கிறார் என்று யோசிக்க வைக்கிறார். சிங்கப்பூர் சலூனில் ஆர்ஜே பாலாஜியும் டைரக்டர் கோகுலும் சறுக்காமல் தப்பித்திருக்கின்றனர். படத்தில் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆன காட்சிகளும் வைத்து மனதை அள்ளுகிறார் டைரக்டர். கௌரவ வேடத்தில் அரவிந்த் சுவாமி, ஜீவா கேரக்டர்களில் பொருந்திருக்கிறார்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போடும் உத்தரவு கிளைமேக்ஸ் காட்சிக்கு பெரிய பலம் சேர்ப்பதை முதல்வர் சம்பந்தப்பட்ட ஷாட் வைத்தே படம் பிடித்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் தியேட்டர் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.